கோடான கோடி உழைக்கு மக்களின் உடர்வுமிக்க தம்பிகளின் பேராதரவை பெற்று தமிழ் மாநிலத்தின் முதல்வர் நாற்காலியை சாமானியன் அலங்கரித்தான் என்ற சாதனையை தொடங்கி வைத்த இந்த அண்ணாதுரை அன்று தலைமை தாங்க தம்பிகளை அழைத்தேன் இன்று தம்பி விஜய் உன்னை அழைக்கிறேன் தம்பிவா தலைமை வா தந்தை பெரியாரை கொள்கை தலைவராக அடையாளம் காட்டிய போதே தம்பி உன் சமத்துவ அரசியலை பாதை என புரிந்து கொண்டேன் மக்களின் மனக்குமுறலை முன்வைத்து எழுதி கொடுத்த முழக்கங்களும் தீர்மானங்களையும் எடுத்துக்கொண்டு மக்களிடம் சென்றேன் மக்களிடம் வாழ்ந்தேன் மக்களிடம் கற்றுக்கொண்டேன் மக்களை நேசித்தேன் மக்களுக்கான சேவை செய்ய மக்களே வாய்ப்பை தந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நிகழ்ந்த அந்த ஆட்சி மாற்றம் என் வழியில் கட்சியை மக்களிடம் நோக்கி வழிநடத்தும் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் நடக்கும் ஒன்றிய ஆட்சியாளர்கள் இந்தியை திணிக்க முயன்றார்கள் எதிர்த்தேன் மக்கள் என்னையே நம்பினார்கள் என் பெயரையும் படத்தையும் வைத்து ஆட்சியை தொடர்ந்தவர்கள் தமிழ் மாநிலம் முன்னேற உழைப்பார்கள் என்றால் தன் மகன்கள் முன்னேற உழைத்து கொண்டார்கள் ஒன்றியத்தை ஆதிக்க திணிப்பையும் அவர்களுடன் மறைமுக நட்பை நன்றாக தொடரும் கபடதாரிகளின் தம்பி உழைப்பவனின் பசி உணர்ந்ததால் ஒருபடி அரிசி ஒரு ரூபாய்க்கு தந்தேன் எனக்கு பின்னால் வந்தவர்கள் அதனை இலவசமாக்கினாலும் சாராய கடைகளை அரசுடமையாக்கி கஜானாவைக்கே ஏழைகளின் வீட்டு அரிசியை வேறு வழியில் பறித்து கொண்டார்கள் நீ உழைப்பால் உயர்ந்தவன் தம்பி உழைக்கும் மக்களின் பசியும் தேவையும் உனக்குத்தான் தெரியும் அதனால் தான் அழைக்கிறேன் உன்னை தம்பி வா தலைமை தாங்க வா தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை உள்ளவர்களாக நடந்து கொண்டால் மட்டும் போதாது தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் நம்பிக்கைக்குரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தேன் எடுக்கவும் சொன்னேன் இப்போதோ மக்கள் வேறு மன்னர்கள் வேறு என்ற இடைவெளிதான் எத்தனை தூரம் பொய்யான வாக்குறுதிகளும் ஓட்டுக்காக மக்களை மந்தைகளாக நடத்துவதும் ஆட்சியாளர்களின் வாடிக்கை என்றால் நம்பிக்கை எப்படி வரும் மக்களின் அந்த நம்பிக்கை கொண்டு உன் இருக்கிறது தம்பி பட்டாளம் என்னுடன் வரவே ஆதிக்க கூட்டத்தை எதிர்த்து வெற்றி பெற்றேன் அரை நூற்றாண்டுக்கு பின் ஆர்ப்பரிக்கும் அந்த இளைஞர் கூட்டம் உன்னிடம்தான் இருக்கிறது நிச்சயம் வெல்வாய் அண்ணாவின் வழியில் தம்பி விஜய் ஆட்சி என எல்லோரும் சொல்லட்டும் தமிழக வெற்றி கழகம் வெல்லட்டும் வாழ்த்துக்கள்